அனைவருக்கும் வணக்கம். புதுப்பிக்கத்தக்க வளங்களை பயன்படுத்துதல். சோலார் பேனல் மூலம் மின்சாரம் உருவாகி இங்குள்ள வீடுகளுக்கு, பள்ளிக்கூடத்திற்கு, மருத்துவமனைக்கு மின்சாரம் வழங்கப்படுகிறது. இதனால் நிலக்கரியிலிருந்து மின்சாரம் எடுப்பதை தவிர்த்து சுற்றுச்சூழலை பாதுகாக்கலாம்.
வணக்கம். 2047க்குள் இந்தியாவின் ஒவ்வொரு கிராமமும் டிஜிட்டல் வசதிகளுடன், பசுமை ஆற்றலுடன், கல்வியும் நிறைந்த ஒரு கிராமமாக மாற்ற வேண்டும். வைஃபை மூலம் கல்வி, மருத்துவம், வங்கி சேவைகள் என அனைத்தையும் நடைபெற வேண்டும்.
அனைவருக்கும் வணக்கம். மழைநீரை ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள போர்வெல் குழாயுடன் இணைப்பதால் நிலத்தடி நீர் மட்டம் உயர்கிறது. இதனால் நீர் பற்றாக்குறை ஏற்படாது. பெருநகரங்களில் ஏற்படும் வெள்ளப்பெருக்கை நாம் தவிர்க்கலாம். மழைநீர் வீணாக கடலில் செல்வதை நாம் தடுக்கலாம்.
வணக்கம். சென்சார் தொழில்நுட்பம் மூலம் தண்ணீரை வீணாக்காமல் விவசாயம் மேம்பாடு, அதனால் நாடு வளர்ச்சி அடைகிறது. சூரிய ஆற்றலை பயன்படுத்தி சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.
வணக்கம். காடுகள், மரங்கள் வளர்ப்பதனால் ஆவிஈர்ப்பு நடைபெற்று மழை பொழியும். மழை பொழிவதனால் காடுகள் பாதுகாக்கப்படுகிறது. காடுகளில் உள்ள விலங்குகள் பல்லுயிர் பெருக்கம் செய்வதற்கு ஏற்றதாக மாற்றப்படுகிறது. இதனால் பூமியில் உள்ள அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ ஏற்ற சுற்றுச்சூழலாக மாற்றப்படுகிறது. இதன் மூலம் 2047ஆம் ஆண்டில் இந்தியாவை 100ஆம் ஆண்டு முழு சுதந்திரம் அடையும் பொழுது இந்தியாவை பொருளாதாரம் மற்றும் அனைத்திலும் வல்லரசு நாடாக மாற்றலாம். நன்றி.